அது ஒரு சிறிய நகரம். அங்கே பாத்திரக்கடை வைத்திருந்தவர்தான் செல்வராஜ். வயதான பின்னரும் தனியாக கடையில் வேலை செய்வது அவருக்கு கடினமாக இருந்தது. வேலை கேட்டு வந்த செல்வன் இவர் பார்வைக்கு உண்மையுள்ளவனாய் தெரிந்தபடியால் அவனை வேலையில் சேர்த்துக் கொண்டார். அவனும் பணியில் சேர்ந்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் உண்மையோடும் பொறுப்போடும் தன்னுடைய வேலையை செய்து வந்தான். ஒரு நாள் மாலையில் செல்வராஜ் கணக்கு பார்த்தபொழுது அங்கே ஆயிரம் ரூபாய் குறைவுபட்டதை கவனித்தார். செல்வன் தான் பணத்தை எடுத்திருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு செல்வராஜ் வந்துவிட்டார். கடை அடைக்கும் பொழுது செல்வனை கூப்பிட்டு கடை கணக்கை பார்த்தபொழுது பணத்தில் ஆயிரம் ரூபாய் குறைகிறது. கடையில் உன்னை தவிர வேறு யாரும் கல்லாப்பக்கம் வரவில்லை. அப்படியென்றால் நீதான் ஆயிரம் ரூபாய் எடுத்திருக்க வேண்டும் என்று கூறினார். அதிர்ச்சி அடைந்த செல்வன், ஐயா, ஒரு நாளும் பணம் திருட வேண்டும் என்ற எண்ணம் கூட எனக்கு வந்ததில்லை. நீங்கள் இப்படி சொல்கிறீர்களே என்று கூறினான். அதற்கு முதலாளி, உண்மையை சொல்லிவிடு, இல்லை என்றால் அந்த ஆயிரம் ரூபாயை கழித்துவிட்டு நாளைக்கு உனக்கு சம்பளம் கொடுத்து விடுகிறேன், நீ இனி கடைக்கு வர வேண்டாம் என்று கூறினார். வேதனையோடு செல்வன் வீடு திரும்பினான். மாலையில் வீட்டிற்கு வந்த செல்வராஜ் மனைவி அவரை பார்த்து, நீங்கள் என்ன இப்படி கவனமில்லாமல் சட்டைப்பையில் பணத்தை வைத்து துவைக்க போட்டிருக்கிறீர்கள்? நானும் கவனியாமல் தண்ணீர் ஊற்றி நனைத்து விட்டேன். பின்னர்தான் உங்கள் பையில் இருந்த ரூபாயை பார்த்தேன். இனி கவனமாக இருங்கள் என்று சொல்லி ஆயிரம் ரூபாயை அவருடைய கையிலே கொடுத்தாள். ஐயையோ, நல்ல ஒரு பையனை திருடன் பட்டம் கட்டி அனுப்பிவிட்டேனே. சரி, நாளை அவன் மீதி சம்பளம் வாங்க வரும்பொழுது உண்மையைச் சொல்லி அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளலாம் என்று எண்ணினார். அடுத்த நாள் செல்வன் தன்னுடைய சம்பளத்தின் ஒரு பகுதியை வாங்க வருவான் என்று காத்துக்கொண்டே இருந்தார். மாலை வரை அவன் வரவில்லை. அன்று அவர் சற்று முன்னதாகவே கடையை அடைத்துவிட்டு அவன் தங்கியிருந்த இடத்தை நோக்கிச் சென்றார். அங்கே விசாரித்த பொழுது அவன் காலையிலேயே வாடகையெல்லாம் கொடுத்துவிட்டு அறையை காலி செய்து விட்டான் என்று கூறினார்கள். இனி எப்படி அவனை தேடுவது என்ற கவலையோடு அவர் கடைக்கு திரும்பினார். செல்வன் பக்கத்தில் உள்ள அலுமினிய பாத்திரங்கள் செய்யும் கடைக்குச் சென்று வேலை கேட்டபொழுது முதலாளி அவனை பார்த்து, இதற்கு முன் செல்வராஜ் கடையில் வேலை செய்தவன் என்பதை புரிந்து கொண்டார். இவனுடைய உண்மையையும் கடின உழைப்பையும் குறித்து செல்வராஜ் பலமுறை இவரிடம் கூறியிருந்ததால் எந்த கேள்விகளையும் இவனிடத்தில் கேட்காமல் தன்னுடைய கம்பெனியில் பொறுப்பான ஒரு பணியில் செல்வனை அமர்த்தினார். முன்பை விட அதிகமான சம்பளத்தோடு தொடர்ந்து உண்மை உள்ள பணியை செல்வன் செய்து வந்தான். பொய்க்குற்றம் சுமத்தப்பட்டதால் கவலையா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான் என்பதுதான் வேத வசனம் நமக்கு சொல்லும் சத்தியம். நமக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை உண்மையுடனும் உத்தமத்துடனும் செய்வோமா?